மகாராஜா, மகாராஜா, மகாராஜா,
அமைச்சரே, இந்த நேரத்தில் எதற்காக என்னை அழைத்தீர்கள்?
சின்ன சட்ட சிக்கலாகிவிட்டது மகாராஜா.
சட்ட சிக்கலா?
தாங்களுக்கு யாராவது சகோதரர்கள் இருக்கிறார்களா?
எனக்கு சகோதரர்களா? அமைச்சரே, என்ன உளறுகிறீர்?
உலகில்
என் தாய் தந்தையருக்கு நான் ஒரே பிள்ளைதான்.
எனக்கு
வாழையடி வாழையாக எங்கள் வம்சத்திற்கு ஒவ்வொரு பிள்ளைதான் பிறக்கும். அப்படி இருக்க உங்களுக்கு கூட பிறந்த சகோதரர்கள் இருக்கிறார்களா என்று கேட்கிறீர்களே, என்ன?
அப்படி கூறிக்கொண்டு ஒரு தம்பதிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள், தாங்களை காண வேண்டும் என்று.
ஆ, என்னை என்னுடன் கூட பிறந்த சகோதரன் என்று சொன்னார்களா?
ஆமா மகாராஜா, நல்லா புரிந்தாங்க.
சரி, அவர்கள் நமது நாட்டைச் சேர்ந்தவர்களா?
யாரோ வெளியாட மகாராஜா. சிறு வயது உங்களுக்கும் அவருக்கும் குண்டடி சண்டையா?
ஓ, விளையாடும் போது சண்டை வந்து விட்டது, அதனால் பிரிந்து போய் விட்டேன் என்று சொன்னாரா?
அவரை நீங்கள் கல்வி நன்றாக கற்றீங்களா?
ம்,
அவர் கல்வி கேட்காமல் தெரு தெருவாக இருந்தாரா? நீங்கள் துரத்தி துரத்தி அடித்தீங்களா? அதில் பயந்து போனதை இப்பொழுது வந்திருக்கிறாரா
அப்படின்னு அவர்கள் சொன்னார்கள்.
அப்படி சொன்னார்கள். எனக்கு ஒன்றும் தெரியாது மகாராஜா.
சரி, அவர்களை அழைத்து வர.
அழைத்து வருகிறேன் ஐயா. சாமி, தங்கள் சகோதரன், இது மனைவி.
ஆஹா
ஏய்,
ஆமா, இதுவரையிலும் தெலுங்காபுரி சீமையில் உங்களை பார்த்ததே இல்லை.
ஆஹா,
அப்படி இருக்க எனது சகோதரன் என்று சொல்லி இப்பொழுது வந்திருக்கிறீர்கள் தெலுங்காபுரி சீமைக்கு.
சரி, நான் வட திசையிலிருந்து வருகிறேன்.
ஆனால் எங்கிருந்து வருகிறீர்கள்? எங்கிருந்து வருகிறீர்கள்?
வடக்கு திசையிலிருந்து வந்து கொண்டிருக்கிறேன்
வடக்கு திசையிலிருந்து தென் திசையை நோக்கி வந்திருக்கிறீர்கள்.
வந்து கொண்டிருக்கின்றேன்.
உம் எனக்கு சகோதரன் என்று சொல்லி இருக்கிறீர்கள், அது எப்படி?
ஆமா, ஏன் சின்ன சிறு வயதிலே பிரிந்திருக்கிறான் அல்லவா?
எப்படி? என் தாய் தந்தையருக்கு நான் ஒரே பிள்ளைதான்.
உண்மைதான்.
அப்படி இருக்க சகோதரன் என்று சொல்லி வந்திருக்கிறீர்களே.
ஆமா, உண்மையிலுமே என்னை தெரியவில்லையா தாங்களுக்கு?
உம்
இல்லை, தாங்கள் தான் மறந்து போய்விட்டீர்களா?
நான் மறக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை.
சரி
ஆனால் இதுவரைக்கும் வாழையடி வாழையாக வம்சம் தலைத்துக் கொண்டிருப்பது எங்களுக்கு பாட்டங்காலத்தில் இருந்து ஓ வம்சத்துக்கு ஒரு பிள்ளைதான்.
சரி
அப்படி இருக்க நீ சகோதரன் என்று சொல்லி வந்திருக்கிறாய்.
சரி,
அயல்நாட்டிலிருந்து வந்து வந்திருக்கிறீர்கள்.
உண்மைதான்,
அண்ணன் என்ற முறையில் உறவாடி கொண்டே வந்திருக்கிறீர்கள்.
உறவாடி கொண்டு வந்திருக்கின்றேன்.
இருந்தாலும் எனது நாட்டுக்கு வந்தவர்கள் பசியோட இருக்கக்கூடாது.
உண்மைதான்.
ஆகையினால் உணவு அருந்தி விட்டு வாருங்கள்.
சரி,
அமைச்சரே, உணவு உணவருந்தும் இடத்திற்கு அவர்களை அழைத்துச் செல்லுங்கள்.
இதோ கோட்டை பெருமாள் கோட்டை நோக்கி வந்த காரணத்திற்காக மன்னரோ தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்.
வந்ததும் வராதுமாக கோட்டைக்கு வந்திருக்கிறீர்கள். சென்று உணவறிந்து விட்டு வாருங்கள், பிறகு பேசிக்கொள்ளலாம் என்கிறீர்கள். ஆகட்டும் மகாராஜா, சென்று வருகின்றேன்.
அமைச்சரே, உணவருந்த இடத்துக்கு அவர்கள் அழைத்துச் செல்லுங்கள்.
இவன் வந்தா மைக்கு மண்டைக்கு மேல போயிருது மகாராஜா.
அமைச்சரே, இதற்குத்தான் வஞ்சகமற்றிருக்கணும் நெஞ்சம்.
மகாராஜா,
அப்பொழுதுதான் ஒரு அடி வளர முடியும்.
எனக்கு இருக்கிற வரைக்கும் போதுங்க, இருக்கே பிரச்சனை அதிகமா இருக்குங்க.
ஆ சரி அமைச்சரே, வந்தவர்கள் பேசுவதை பார்த்தால் ஒரு சூழ்ச்சியாக தெரிகிறது.
அண்ணா மகாராஜா, அவங்க ஏதோ குழந்தை குழந்தை என்று பேசிக் கொண்டிருந்தார்கள்.
ஆ, குழந்தை குழந்தை என்று பேசுகிறார்களா? அமைச்சரே, இவர்கள் நமது நாட்டைச் சேர்ந்தவர்களாலும் அல்ல.
இல்ல,
அப்படி இருக்க வெளிநாட்டிலிருந்து வடதிசையிலிருந்து இப்ப தென் திசை நோக்கி வந்திருக்கிறோம் தெலுங்காபுரி சீமைக்கு என்று சொல்கிறார்கள்.
அவர் முகம்
அப்படி இருக்க குழந்தை பற்றி அவர்கள் பேச காரணம் என்ன?
தெரியல மகாராஜா, சத்தியமா தெரியாது மகாராஜா.
உம் இல்லை, ஏதாவது மது அருந்தி விட்டு உங்கள் மனைவியிடம் ஏதாவது உளறி விட்டீர்களா? என்ன அமைச்சரே வாயை பழக்கிறீர்கள்? அமைச்சரே,
மகாராஜா, நான் தான் தாங்கள் குழந்தை போயிருந்த போது எனக்கு
அதுதானே சொன்னேன் உங்களுக்கு, உறங்கும் வேளையில் மதுவா எப்போதும் அருந்துவது போல் அருந்தி விட்டு படுங்கள், ஆனால் அதிகமாக மதுவை அருந்தி விட்டு மனைவியிடம் உளறி விடாதீர்கள் என்று சொன்னேன்.
தெரியாமல் மகாராஜா, நான் தெரியாமல் சொல்லிவிட்டேன்.
ஏனென்றால் பெண்கள் ரகசியத்தை காப்பாற்ற முடியாது.
ஏன் மகாராஜா?
ஏனென்றால் அவர்கள் உளறி விடுவார்கள்.
பாத்தியா,
ஆ அமைச்சரே, ஆனா அவர்கள் உணவு அருந்தி விட்டு வருவதற்குள் தெலுங்காயில் எல்லாம்
மறைத்து வைக்க வேண்டும்.
ஆமா,
எப்படி மறைத்து வைக்கலாம்? எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது மகாராஜா.
எப்படி?
மகாராஜா, பெரிய குழி வெட்டி தாங்கள் ஏழு குழந்தை உள்ளே போட்டு மண்ணை போட்டு மூடிவிடலாம்.
ம் சரி சரிங்க அமைச்சரே, முதல்ல குழியை வெட்டிடலாம். அந்த குழிக்குள்ள நீங்க படுங்கள், மண்ணை போட்டு மூடிடுறேன்.
சரி மகாராஜா. ஐயோ மகாராஜா, நான் ஒரே பிள்ளை.
அப்ப ஏழு குழந்தையும் மண்ணு போட்டு மூட சொல்லுகிறீர்களா?
மகாராஜா, இந்த யோசனை வேண்டாம், இன்னும் நன்றாக யோசனை இருக்கிறது.
ஆ, என்ன அவசரம்?
கல்லை கட்டி நமது கேணி இருக்கிறவா, பெரிய கேணி, அதில் ஏழு குழந்தை உள்ளே தள்ளிவிட்டு.
ம் ம் முதலில் முதலில் உங்களை மேல கல்லை கட்டி உள்ள தள்ளி விடலாம். நீங்க உயிரோட இருக்கிறீர்களா இல்லையா என்று பார்த்து விடலாம்.
மகாராஜா, எனக்கு கடப்பாறை நீச்சல் தெரியாது மகாராஜா.
உம்
மகாராஜா, இருந்தாலும் கூட தக்க யோசனை இருக்கிறது. கோழி அடிக்கும் பஞ்சாரம் இருக்கிறது அல்லவா, அதில் துவாரங்கள் இருக்கும்,
கோழி அடைக்கிற பஞ்சாசம். ஆமா, துவாபுரம் இருக்கிறது, மூச்சு வாங்கி விடலாம்.
அதில் மூச்சு குழந்தைகளை வாங்கி நன்றாக வாங்கிவிடும்.
ம் ஆமா,
ஆனால் கோழி அடிக்கும் பஞ்சாரத்தில் தாங்கள் ஏழு குழந்தையை மறைத்து வைத்து விட்டால் அவர் வந்து என்னவென்று கேட்டால் நான் கோழி குஞ்சு எடுத்து வைத்து விடுவேன்.
சரி. அப்படியா? அரண்மனைக்குள்ளவே கோழி பஞ்சாசரம் இருக்கிறது என்று அவங்க கேட்டா?
மகாராஜா, இப்பொழுதுதான் குஞ்சு பொறித்தது, வெளியே விட்டால் பருந்து தின்னு பற்றி பற்றி விட்டு போய்விடும் என்று கூறிவிடுகிறேன்.
ம் ஓ, அப்படியா? சரி, தெலுங்காய் அழைத்து வாரு.
அடுத்து வெங்காயி கண்ணுக்குட்டி வாசாமி.
மந்திரியாரே, பா.
ஆ மாமா, தெலுங்காய் வேறொன்றும் இல்லைமா, ஆஹ் வெளிநாட்டிலிருந்து ஒரு தம்பதிகள் வந்திருக்கிறார்கள்.
கூறுங்களப்பா.
இருந்தாலும் அண்ணா என்ற உறவு முறை கொண்டாடுகிறார்கள் அப்படின்னு அவங்க சொல்கிறார்கள்.
வெளிநாட்டிலிருந்து என்ன உங்களுக்கு அண்ணாவா? நீங்கள் அவருக்கு அண்ணாவா? அப்படியே சித்தப்பாவா? இப்பொழுது
ஐயா
வாமா
தெலுங்காயி, அவங்க பிள்ளை பிடிக்கிறவங்க.
ஏன் உள்ள பிடிக்கிறவங்களா?
ஆஹ் தெலு
ஆமா
ஐயோ சித்தப்பா என்று கூறுகிறாரே.
தெலுங்காயே அவர்கள் சொல்கிறார்கள், ஆஹ் உங்கள் பா உனது பாட்டிக்கு நான் ஒரே பிள்ளைதான்.
ம், ஆமாம்.
அப்படி இருக்க அவங்க இதை உறவு முறை கொண்டாடுவதை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கிறது.
அப்படியா?
அதனால இந்த கோழி அடைக்கிறோம்ல பஞ்சாசரம், அந்த கூடை, அந்த கூடைக்குள்ள இந்த ஏழு பேர் ஒரே இருந்து கொள்ளுங்கள்.
ஆமாமாப்பா. அப்பா இருந்தாலும் உறவு என்று சொல்லி வந்திருக்கிறார்கள்.
ஆமா, ஆ இல்ல இல்ல ஆமா, அவர்கள் பார்வைக்கே படக்கூடாது.
அவர்களுக்கு தெரியாமல் ஓர. அப்படியா?
ஆகையினால கோழி அடைக்கிற பஞ்சாசரத்துல கொஞ்ச நேரம் ஏழு பேர் இருங்கள்.
ஐயோ மந்திரியாரே, பஞ்சாரக்குடியில் அடித்தால் கோழி பெண்கள் எல்லாம் இருக்குமே.
இருக்காது
ம்,
ம்,
புது பஞ்சாரம்.
அப்படியா?
ஆனால்
ஏழு பேரும் ஒரே கூடைக்குள் அமர வேண்டுமா?
ஆமாமா, பெரிய பஞ்சாசரம். ம்,
நீ குழந்தை
அவர்கள் சென்றவுடன் விடுவித்து விடுவீர்களா?
உடனே விடுவித்து விடுவோம்.
அப்படியா?
ஆ ஆ
ஆளுங்க மகாராஜா.
அப்படின்னா வாருங்கள்,
நீங்க இருக்கிறீங்களே, நீக்கி விடுறதுக்கு.
அப்படியே வாருங்கள். நீங்கள் ஏழு பேரையும் வைத்து அடைத்து வைங்க.
அப்படியே வாங்க.
அமைச்சரே, ஏழு பேர்த்துமே கோழி அடைக்கிற பஞ்சாயத்துல அடைத்து வச்சுட்டீர்கள, அவர்கள் வந்தால் உடனடியாக இது என்ன என்ற கோழி என்று தான் சொல்ல வேண்டும். குழந்தைகள் இருக்கிறது என்று சொல்லிவிடக் கூடாது.
மகாராஜா, நன்றாக யோசிங்க.
ம் ம்
அந்த மிருகக்காரன் சத்தியமாக நான் சொல்ல மாட்டேன்.
சரி, இதுதான் பார்க்கலாம்.
வாங்க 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 வாங்க.
அது கரூர் கங்கிட்டு இருக்குங்க, கரூர் கங்கிட்டு இருக்கு.
ஏங்க அரண்மனை சுத்தி பாக்குறீங்களா?
ஏன் இல்லைங்க, சாப்பிட்டாங்க திருப்தியா?
ஏங்க சாப்பிட்டீங்களா?
வயிறார சாப்பிட்டாச்சுங்க.
அந்த லெக் பீஸ் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் வைக்கலையே, அதான் எல்லாம் நீங்களே தின்ட்டீங்களாம்ல.
சரிங்க, சாப்பிட்டீங்களே, பவர் நம்பிடுச்சா?
ம், சாப்பிட்டாச்சு, வயிறு ரொம்பிருச்சுங்க.
இங்க பாருங்க, இப்படியே போனா வழக்கமா ஊருக்கு போயிடலாம்.
மந்திரியாரே, இப்படியே போனா வணக்கமா போயிடலாமா?
ஆமா, இப்படியே போனா வந்த வழிங்க பாதாள கிணறு.
இப்படியே போனா வந்த வழி அப்ப இங்கிட்டு போக முடியாது, இங்கிட்டு போக முடியாது.
ஏங்க
மந்திரி, வெகு தொலைவில இருந்து வந்திருக்கிறோம்.
சரிங்க,
வந்ததுக்கு அரண்மனையை சுத்தி பார்க்கணும்ல, அரண்மனையாச்சும் சுத்தி காட்டுறீங்களா?
அரண்மனை சுத்தி ஏங்க நான் காட்டுறேங்க.
காட்டுங்க. மந்திரி, இது என்னது?
ஏங்க இதா இதுதான் அரண்மனை பின்புறம்.
சுற்றுப்புறம்.
ஆ, இதுதான் அரண்மனை நுழைவாயில்.
இது என்னது? எது நுழைவாயில்?
இது வந்து மணப்பாறை வேல்முருகன்.
யாரு?
இதுதான் கந்தாப்பட்டி சேகர்,
இது யாரு?
வெடிகுண்டு சேகர்.
இவங்கெல்லாம் யாரு மொத்தமா?
இவரெல்லாம் அரண்மனை வித்துவானுங்க, அரண்மனையை வித்துருவாங்க.
என்ன வித்தாங்க? என்ன வித்தாங்க? இதெல்லாம் என்ன வித்தாங்க?
இதுங்களா? இவன் போன வாரம் ஜாக்கெட் வித்தியா.
இவர் என்ன வித்தாரு?
இவர் வந்து உலக்கமா இருப்பார்.
ஏமா அவர் யாருன்னு தெரியுமா?
அவர் என்ன வித்தாரு? அவர் யாரு?
அவர்தான் சு சுபாஷ்.
சும்மா சொன்னேன் சும்மா
அவர் என்ன தெரியுமா வித்துட்டு இருந்தாரு? பூண்டு வித்துட்டு இருந்தாரு.
பூண்டு வித்தாரா?
ஆமா.
அது அது வெள்ளை பூண்டுங்க.
எதுக்குங்க வித்தீங்க?
அதெல்லாம் யார் கூட கை வச்சிருக்கு.
நல்லா வித்துச்சுங்களா?
ஏங்க நல்லா ஓடிச்சிங்க.
வியாபாரம் நல்லா ஓடுச்சுங்களா? சரிங்க.
அரண்மனை சுத்தி பார்த்தீங்களா?
அரண்மனையை சுத்தி பார்த்தாச்சு.
ஏங்க எதுக்கு இல்லை?
சரி, நாங்க வந்தது எதுக்கு? புள்ளைய பார்க்க தானே வந்தோம். புள்ளைய காட்டுறீங்களா?
எந்த பிள்ளை?
மகாராஜாவுக்கு பிறந்தது அந்த குழந்தைய நீங்க தான் ஏழு பிள்ளை பிறந்திருக்குன்னு சொன்னீங்க.
எப்ப நான் சொன்னேன்? சத்தியமா சொல்லல, நான் சொல்லீங்க.
வளர்ந்தீங்கல்ல, போதையில வளர்ந்தீங்க, அன்னைக்கு வளர்ந்தீங்க.
நான் எப்ப சொன்னேன்? ஏங்க இதெல்லாம் உங்களுக்கு மன பிராந்தி.
மன பிராந்தியா?
ஆமா, இல்ல ஏழு ஊருக்கு போயிடுச்சு.
அப்ப குழந்தையில இங்க இல்ல. சரி, வரபடி சொல்லி அனுப்புங்க, நாங்க வந்து பாத்துட்டு போறோம்.
ஆ ஆ ஏங்க சரி போங்க.
போயிட்டு வரட்டுங்களா? ஏங்க போயிட்டு வரோம்.
ஆ ஏங்க சொல்லுங்க.
மந்திரி வாங்களே. அது சற்று முன்பதான் வந்தமல்லவா?
ஆமா
வரும் பொழுது இந்த அரண்மனை நுழைவாயில எந்த பொருளுமே மூடி வைக்கல. இப்ப என்னதோ ஏதோ மூடி இருக்குது.
சரிங்க.
அது என்னது?
அது என்னது?
அது என்னது?
அது என்னது?
ஐயோ, அது என்னது?
இது என்னதுங்க?
நீங்க அது என்னதுங்க?
ஓ அதுவா?
அது என்னது?
அதுதான் பஞ்சாரம்.
அதுக்குள்ள என்ன இருக்கு?
குஞ்சு, கோழி குஞ்சு.
என்ன குஞ்சு? கோழி குஞ்சா?
ம் அங்க
மந்திரி, எங்க அரண்மனையில நாங்க ஆடு வளர்த்திருக்கோம், மாடு வளர்த்திருக்கோம், நாயி வளர்த்திருக்கோம், பன்னி வளர்த்திருக்கோம், எருமை வளர்த்திருக்கோம், யானை குதிரை எல்லாம் வளர்த்திருக்கோம்.
சரிங்க. ஆ ஐயா ஆ
கோழி வளர்த்தது இல்ல, நான் குஞ்ச பார்த்தது இல்ல. ஒரே ஒரு தடவை குஞ்ச காட்டுறீங்களா?
ஏங்க நீங்க உங்க அரண்மனையில ஆட்டை பார்த்துருக்கீங்க, மாட்டை பார்த்துருக்கீங்க, கோழியை பார்த்துருக்கீங்க, பார்க்கலையா?
பார்த்திருக்கேன், பார்த்திருக்கேன். பார்க்கலையே, குஞ்ச பார்க்கலையே.
ஏங்க உங்களுக்கு காமிக்காத நினைச்சேன்.
ஆமாங்க.
ஆனா நேத்து தான் இருபது முட்டை வச்சு நாற்பது குஞ்சு பொரிச்சிச்சு.
இருபது முட்டையில எப்படிங்க நாற்பது குஞ்சு வந்துச்சு?
அது போற ரெட்டை கருவுங்க.
அப்ப அது அதிசய கோழி தானே? அந்த கோழியை காட்டணும்ல, ஒரு தடவை காட்டி பாக்கணுமா?
ஆ ஏங்க ஏங்க இப்ப போய் நீக்கிறீங்கன்னா அந்த அங்க பாரு சுத்திட்டு இருக்கு பாருங்க கழுகு வந்து பொட்டான்னு அடிச்சுட்டு போயிருங்க.
ஆமா, நாங்க புடிச்சு கொடுத்துறோங்க.
ஏங்க எப்படி பறந்து பிடிப்பீங்களா?
நாங்க கப்புன்னு கையில புடிச்சிருவோம்.
கப்புனா
என் கணவர் கோழி பிடிக்கிற கை தேர்ந்தாரு.
யாருங்க?
என் கணவர் கோழி பிடிக்கிற கை தேர்ந்து இல்ல, கோழியை நல்லா பிடிப்பாருங்க.
அவர் மீன் தான் நல்லா பிடிப்பாரு சொன்னாங்க. கோழி பிடிப்பாரா?
பண்ண வச்சிருக்காருங்க, கோழி பண்ண வச்சிருக்காருங்க.
கோழி பண்ணையா? கோழி பேடுற வேலையா?
இல்ல, கோழி பண்ண பண்ண நல்ல கோழி பிடிப்பாரு.
பண்ணையா? ஏங்க நீங்க கிளம்புங்க போத.
ஏங்க இல்ல, ஒரு தடவை பாத்துக்கல.
ஐயோ ஐயா வேண்டாங்க, அங்க போவாதீங்க, வேண்டாங்க, பயந்து போயிருங்க.
எங்க ஒரு தடவை குஞ்ச காட்டுங்க, குஞ்ச காட்டுங்க, ஒரு தடவைங்க. பயப்பட மாட்டேங்க. பார்த்ததே இல்லைங்க,
ஏங்க எனக்கு காட்டலான்னு ஆசைதான்,
குஞ்ச பார்த்ததே இல்லையே, பார்த்ததே இல்லைங்க.
பார்த்தது இல்லையா? அப்ப எப்படிங்க பிள்ளை பிறக்கு?
ஏங்க ஏங்க குஞ்ச பார்த்தாதான் புள்ள பிறக்குமா?
அதை பார்க்கணும் நீங்க.
ஏங்க நீங்க எதுவுமே பார்க்க வேணாம், முதல்ல போங்க.
என்னங்க எங்கங்க போக சொல்றீங்க?
ஊர் மேல போங்க.
நான் கோழி பார்க்க போறேன்.
ஐயா ஐயா இங்க வாங்க.
நான் பஞ்சாயத்து பக்கத்துல போனேனா?
எங்க பஞ்சாயத்து பக்கத்துல போனீங்களா?
என்னங்க போனேன், போய் பார்த்தேனா அங்க கோழி சத்தமே கேட்கல, குழந்தை சத்தம் தான் கேக்குது.
போய் சரி. ஆ ஏங்க ஏங்க நீங்க இப்படி இருக்கீங்க?
ஏங்க
நான் என்னமோ ஏழு குழந்தைய கூடையில போட்டு கமுத்தி மூடி வச்சுட்டு உங்ககிட்ட பொய் சொல்ற மாதிரி சொல்றீங்க.
ஏழு குழந்தை பஞ்சாயத்துல தான் இருக்காங்க.
ஐயா ஐயா இல்ல ஐயா தூக்காதீங்க.
தூக்காதீங்க, தூக்காதீங்க.
தலையை அடியில விடுறான்.
ஏங்க, அது இருக்க கோழியா குழந்தையா?
ஏங்க குழந்தை குழந்தைங்க ஏங்க கோழி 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 கோழி
கோழியா குழந்தையா? குழந்தையா? கோழியா குழந்தையா?
கோழி ரெண்டு முழிச்சிருக்கு இங்க.
எங்க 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 அங்க பார்த்து சொல்லுங்க.
சரிங்க.
எங்க அது இருக்க கோழியா குழந்தையா?
கோழி கோழி குழந்தை கோழி குழந்தை கோழி குழந்தை கோழி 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 புலி புலிங்க.
கோழியா குழந்தையா? கோழியா குழந்தையா? குழந்தையா கோழியா? கோழியா குழந்தையா? குழந்தையா கோழியா? அது இருக்க கோழியா குழந்தையா?
குழந்தைங்க கோழிங்க கோழிங்க.
கோழி கோழி தானே மந்திரி? நிச்சயமாக நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க.
ஏங்க மிருகக்காரமான சத்தியமாக, ஆர்டர்காரமான சத்தியமாக,
ஏன் அவரு நல்லா பிடிக்கலையா?
ஏப்பா ஏய்
பிடிக்கலையா?
மைச்சேடுக்காரமான சத்தியமாக,
ஏய், உன் மேல நீ சத்தியம் பண்ற, அடுத்தவங்க மேல சத்தியம் பண்ணாத.
யூடியூப்காரமான சத்தியமாக.
உன் மேல நம்பிக்கை வைன்னு நான் சொல்லிட்டேன்ல,
அவரு என்ன பண்ணாரு உன்னைய?
ஏங்க இதுக்கு மேல நம்பிக்கையாளி நல்லா வைங்க.
அவங்களெல்லாம் சொல்லாதீங்க, நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க.
எங்க மேல நம்பிக்கை வைக்காத.
சொல்லுங்க.
சத்தியமாக, நிச்சயமாக, உறுதியாக, அந்த அரிராமக்காரன் அழகர்மலையான் பொதுவாக
சத்தியமாக, நிச்சயமாக, உறுதியாக, சத்தியமாக, நிச்சயமாக.
ஐயோ, சத்தியமாக அந்த அரிராமக்காரன் அழகர்மலையான் பொதுவாக.
எப்படிங்க? அவர் யாருங்க?
அழகர்மலைக்கு போயிருக்கீங்களா?
போனது இல்லையே.
மதுரை பக்கத்துல கோயிலுக்கு அங்க சாமியை பார்த்திருக்கீங்களா?
நான் போயிருக்கிறேன், அங்கே இருக்கு.
அந்த அரிராமக்காரன் அழகர்மலையான் பொதுவாக அதுல இருப்பதெல்லாம் குழந்தை இல்ல, கோழிதான்.
பொதுவாக அது இருப்பதெல்லாம் குழந்தைல்ல, கோழிதா.
சத்தியம் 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 சத்தியம்.
சத்தியம் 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 சத்தியம்.
மந்திரி, என்ன ஐயா மந்திரி, நான் யார் என்று தெரியுமா? என் கணவர் யார் என்று தெரியுமா?
யாரு?
என் கணவர் தான் அந்த அரிராமக்காரன் அழகர்மலையான்.
ஐயோ,
நான் யார் தெரியுமா? நான் தான் மகாலட்சுமி. உங்களை சோதித்து பார்ப்பதற்காக இந்த ஏழு குழந்தை எங்க கண்ணில் காட்டுவீர்களா காட்ட மாட்டீர்களா என்று உங்களை சோதித்து பார்ப்பதற்காக வந்தோம். எங்கள்கிட்டயே கோழியை மறைச்சு வச்சு குழந்தைய மறைச்சு வச்சுட்டு கோழி கோழிங்கிறதுனால அந்த ஏழு குழந்தையுமே கோழியாக போகுது, கோழியாக போகுது.
என்ன மாதிரி எத்தனை பேர் பார்த்துருக்கிற?
நாம பார்த்திருக்கோம். இந்த பொம்பளை சொல்லியாதான் போகுது.
நீங்க எத்தனை பார்த்துருப்பீங்க, நான் கம்மிதே.
இருந்தாலும்
இருந்தாலும் நீங்க தான் கொண்டாடு.
இந்த அம்மா சொல்லியா
அது மாற போகுது. நான் போய் தெலுங்காய் நீக்கி விடுறேன். பாவா மகாராஜா கூப்பிடுறேன். மன்னா
அமைச்சரே, வந்தவர்கள் போய்விட்டார்களா?
மன்னா, தந்திரமாக பேசி அவரை அனுப்பிவிட்டேன்.
தைரியமாக பேசினீர்கள். அப்ப இதுக்கு முன்னால் பயந்தா பேசினீர்கள்.
மகாராஜா, பெண்களை கண்டா கொஞ்சம் இறக்க மனசு மகாராஜா.
ஓ, உங்களுக்கு சரி. தெலுங்காயில உடனடியாக பஞ்சாசரத்திலிருந்து விடுதலை செய்து அழைத்தார்.
உடனே அழைத்து வருகிறேன்.
ஆ, அழைத்து வாருங்கள்.
தெலுங்காயி
அமைச்சரே, ஏன் காலதாமதம் உங்களுக்கு?
மகாராஜா.
என்ன குனிஞ்சுக்கிட்டு வாரீங்க? நேரா நிமிர்ந்து தானே போனீர்கள், இப்ப ஏன் குனிந்து வாரீர்கள்?
மகாராஜா, தாங்கள் சகோதரர் இருவர் வந்தார்களவா?
ஆ, ஆமா,
அந்த தம்பதிகள் வந்து அரண்மனையில் வயிறார விருந்து சாப்பிட்டார்கள் மகாராஜா. அதன் பிறகு அரண்மனை சுற்றி பார்ப்போம் தெரிவித்தார்கள். நானும் அரண்மனை சுற்றி காமிக்கும் பொழுது அரண்மனைக்கு நடுவாய் நடுவில் பஞ்சாரம் இருந்தது.
சரி.
பஞ்சாரத்தில் இருப்பது என்னவென்று கேட்டார்கள். நானோ கோழி என்று தெரிவித்தேன். அவர்கள் மீண்டும் மீண்டும் கேட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அருகில் சென்றவுடன் குழந்தை சத்தமிட்டு விட்டது மகாராஜா. அதனால் பஞ்சாரத்தில் இருப்பது குழந்தையா என்று கேட்டார்கள். நான் மறுத்தேன், அது இல்லை, அது கோழி என்று தெரிவித்தேன். நான் யார் என்று தெரியாமல் நீ பேசிக் கொண்டிருக்கிறாய் என்னிடத்தில் சத்தியம் கேட்டார்கள் மகாராஜா. அழகர் மலையர் சத்தியமாக என்று லட்சுமி சத்தியமாக பஞ்சாயத்து இருப்பது கோழியா குழந்தையா என்று கேட்டார்கள். நானும் கோழி என்று தெரிவித்தேன். நீங்களோ ஏழு குழந்தைகளை உள்ளே மறைத்து வைத்து விட்டு அது கோழி என்று கூறுகிறாயே, அனைத்தும் கோழியாக போகட்டும், கோழியாக போகட்டும், கோழியாக போகட்டும்.
அமைச்சரே, அவர்கள் சொன்னார்கள் என்று நீ கோழியை பிடிச்சுக்கிட்டு வருகிறீர்களா? தெலுங்காயை அழைத்து வாரும்னாக்க கோழியை பிடிச்சுக்கிட்டு வருகிறீர்கள்.
மகாராஜா, சத்தியமாக நடந்தது மகாராஜா.
ஆ, என்ன சொல்கிறீர்கள்?
குழந்தை அனைத்தும் கோழியாக மாறிவிட்டது மகாராஜா.
என்னது, ஏழு குழந்தை கோழியாவே இருக்கிறார்களா? ஆண்டவா, இதென்ன சோதனை எனக்கு? குழந்தை இல்லை என்று கவலையாக இருந்தேன். ஆனால் இத்தனை ஆண்டு காலத்துக்கு பிறகு மூதாட்டிக்கு ஏழு ஒரே பிரசவத்தில் ஏழு குழந்தை பிறந்ததே என்று மன மகிழ்ச்சியோடு இருந்தேனே. மனக்கோட்டை கட்டியதெல்லாம் அத்தனை மண்கோட்டை ஆகிவிட்டது. ஆண்டவா, ஏழு குழந்தைகளும் கோழியாக இருக்கிறதே. வந்தவர்கள் சாதாரண மானிடர் அல்லவா? ஆண்டவன் என்னை சோதனைக்கு வந்தாரா? இல்லை, நான் கூலியை தான் குறைத்தேனா? குறமரக்கால் அலைந்தேனா? பிள்ளைப்பால் கெட்டவருக்கு கள்ளிப்பாலை கொடுத்தானா? ஏன் எனக்கு இந்த சோதனை ஆண்டவா? ஒருவருக்கு கல்யாணம் ஆகி திருமணம் ஆன பிறகு குழந்தைகளே கடைசி வரைக்கும் இல்லாமல் இருக்கலாம். குழந்தையை கொடுப்பது போல் கொடுத்து நீ கோழியாக மாற்றி விட்டாய் ஆண்டவா. யார் கண்ணுக்கும் படக்கூடாது, கண் திருஷ்டி பட்டு விடும் என்று அரண்மனைக்குள்ளவே வளர்த்து வந்தேனே. ஆண்டவன் எனக்கு இந்த சோதனையை கொடுத்து விட்டானே ஆண்டவா. இறைவா, எனக்கு வந்த சோதனை இந்த தெலுங்காபுரி சீமையில் இருக்கும் அத்தனை வரை இருக்குமே, யாருக்குமே குடிமக்களுக்கு வரக்கூடாது இறைவா, வரக்கூடாது. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை மடாசாமி. சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. சொந்தம் ஒரு கைவிலங்கு நீ போட்டது, அதில் பந்தம் ஒரு கால் விலங்கு நான் போட்டது. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்ல. ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்ல. பரிகாரம் தேடி எவ்விடம் சொல்ல எனக்கு அதிகாரம் இல்லையம்மா வானகம் செல்ல. ஒரு நாளும் நான் இது போல் அழுதவனல்ல, அந்த திருநாளை மகள் கொடுத்தால் யாரிடம் சொல்ல. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. தானாடவில்லையம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது. தானாடவில்லையம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது. பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது, அது பூனாக புகுந்து கொண்டு உறவென்றது. அடிதாங்கும் உள்ளமிது இடிதாங்குமா, இடி போல பிள்ளை வந்தால் மடிதாங்குமா. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. ஆண்டவா, ஏழு குழந்தையும் எப்ப கோழியாக மாறியதோ நான் பெரும் துஷ்ட துரஷ்டக்காரன் தானே. ஆகையினாலே இந்த தெலுங்காபுரி சீமையை ஆள்வதற்கு நான் அருகதையற்றவன். ஆகையினால் நான் உயிரோடு இருக்கவே கூடாது. இப்பொழுது என் உயிரை மாற்றிக் கொள்கிறேன்.
கோட்டை பெருமாளே, நீ உன் குழந்தையெல்லாம் கோழியாக மாறிவிட்டது நீ இறக்க தொடங்கி விட்டாயா? நீ இறக்க வேண்டாம். உன் வயிற்றில் பிறந்த குழந்தை அத்தனையும் தெய்வ குழந்தை பிறந்திருக்கிறது. ஆகையால் பூலோகம் சென்று அதர்மத்தை அழித்து தெய்வத்தின் இனாற்றலுக்காக பூலோகத்திற்கு ஒரே அவதாரம் எடுத்து பிறந்து விட்டார். நீ கவலைப்படாதே, நீ அழுக வேண்டாம், கலங்க வேண்டாம். உன் வாரிசு வளர்க்காக உனக்கு ஒரு ஆண் குழந்தை தருகிறேன். அரண்மனை சென்று வா, சிறப்பாக இருப்பாய். சென்று வா மகனே, சென்று வா.
ஆண்டவா, என்னிடத்தில் அரண்மனையில் தவழ்ந்து விளையாடிக் கொண்டிருந்தவர் எனக்கு பிறந்த குழந்தைகள் தெய்வ குழந்தைகளா? உலகில் தெய்வ குழந்தைகள் பிறந்தவர் என்றால், ஒரே பிரசவத்தில் ஏழு குழந்தை பிறந்தது என்றால் ஏழு கன்னிமார் சுவாமியாக நான் பூஜித்து வருவேன். எனக்கு ஆண் வாரிசு, இதற்கு பிறகு ஆண் வாரிசு பிறக்க போகிறதா? எனக்கு பிறகு இந்த ஆசனத்தில் அமர்ந்து ஆட்சி புரிய இளவரசன் பிறக்க போகிறானா? ஆண்டவா, உனது திருவிளையாட்டில் இதுவும் ஒன்றா? உன் கருணே கருணை ஆண்டவா, நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு தெய்வ குழந்தைகள் பிறந்து எனக்கு திரும்பவும் ஆண் வாரிசு பிறக்க போகிறது, ஆண் வாரிசு பிறக்க போகிறது, ஆண் வாரிசு பிறக்க போகிறது.
யாரையுமே காணவில்லை. எங்கள் ஏழு பேரையும் பஞ்சார கூடைக்குள் வைத்து அடைத்தார்கள். நான் மட்டும்தான் இருக்கிறேன். என் சகோதரிகள் தாய் தந்தையர் யாரையுமே காணவில்லை. எல்லோரும் என்னை தனிமரமாக்கி விட்டு சென்று விட்டார்களே. ஐயோ அப்பா, அம்மா, நான் என்னம்மா செய்வேன்? எங்கே அம்மா செல்வேன்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை அம்மா. அம்மா நீ இருந்தால் அன்பு மகள் துயரறிவா, யாருமில்லா அனாதையாய் நானானே. அம்மா நீ இருந்தால் அன்பு மகள் துயரறிவா, யாருமில்லா அனாதையாய் நானானே. அம்மா, சொந்தமிட்டு சொல்லிக்கொள்ள எனக்கு யாருமே இல்லையே அம்மா. எல்லோரும் என்னை தனிமரமாக்கி விட்டீர்களே. உன்னை தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து, உன்னை தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து என்னை பெற்று விட்டாய், துன்பத்தில் மிதக்க விட்டாய்.
என்னை பெற்று விட்டாய், துன்பத்திலே கிடக்க விட்டாய், இன்னலுடன் நான் வாடும் நேரம் அம்மா, இன்னலுடன் நான் வாடும் நேரம் இறைவனிடம் சென்று விட்டாய். அம்மா நீ இருந்தாய் அன்பு மகள் துயரறிவாய், யாருமில்லா அனாதையாய் நானானே. நான் என்னம்மா செய்வேன்? யாரிடம் அம்மா செல்வேன்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. நான் அனாதையாகிவிட்டேனே அம்மா. கண்ணம் குழிவிட நான் சிரித்த போது, கண்ணம் குழிவிட நான் சிரித்த போது, அள்ளி அணைத்தவளே, அன்பு முத்தம் கொடுத்தவளே அம்மா, அள்ளி அணைத்தவளே, அன்பு முத்தம் கொடுத்தவளே, கவலையில் நான் வாடும் நேரம் அம்மா, கவலையில் நான் வாடும் நேரம் காலனிடம் சென்று விட்டாய். அம்மா நீ இருந்தாய் அன்பு மகள் துயரறிவாய், யாருமில்லா அனாதையாய் நானானே அம்மா, அம்மா. ஐயோ, எல்லோரும் என்னை அனாதையாக்கி விட்டு விட்டு போய்விட்டார்களே. எங்கு செல்வது என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை அம்மா. உங்களையும் சகோதரர்களையும் பிரிந்து நான் எப்படி அம்மா வாழப் போகிறேன்? முடியாதம்மா, இனிமேல் என்னால் தனியாக வாழவே முடியாது. இதை என் உயிரை மாய்த்துக் கொள்வதை தவிர எனக்கு வேறு வழி தெரியவில்லையே அம்மா, எனக்கு வேறு வழி தெரியவில்லையே. நான் என்னம்மா செய்வேன்? எங்கே அம்மா போவேன்? இதோ நானும் உன்னோடு வந்து விடுகிறேன் அம்மா, வந்து விடுகிறேன்.
தங்காய், நீ நீ யார் என்பதை மறந்து விட்டாயம்மா.
யார் நான்? யார்?
இந்த மூலகத்திற்கு அதர்மத்தை அழைத்து தெய்வத்தை நிலைநாட்டுவதற்காக கூத்தாச்சிபுரம் கோபுர கத்தனை மகிஷாசுரன் அரக்கொண்டிருக்கிறான். அண்ணவனை அழைப்பதற்காக உன்னைய ஏழு உருவமாக உருவாக்கி ஒரே உருவமாக மகாயாக அவதரித்து அண்ணவனை கொள்வதற்காக பூலோகம் அனுப்பி வைத்து நீ மறந்து விட்டாயம்மா.
ஆமா,
இதோ அந்த மகிஷாசுரனை கொள்வதற்கு தருணம் வந்து விட்டது. உனக்கு துணையாக சின்ன கருப்பும் பெரிய கருப்பு மகன் வந்து கொடுக்கிறார். மூவரும் சேர்ந்து அந்த மகிஷாசுரனை கொன்று விட்டு என்னுடைய பாதார விந்த விதத்தை சென்று வா மகளே.
அப்படியே ஆகட்டும் சுவாமி. ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. இப்பொழுது எல்லாம் இப்பொழுதுதான் எல்லாம் நினைவிற்கு வருகிறது. மகிஷாசுரன் எனும் ஒரு அரக்கன் கடும் தவம் புரிந்தான். அவன் தவத்தை மெச்சி சிவபெருமான் அவனுக்கு அருளை வழங்கினார். பிறர்க்கரிய வரத்தை பெற்றுவிட்டோம் என்ற ஆணவத்தால் பெண்களை மானபங்கம் செய்தும் ஆண்களை துன்புறுத்தியும் கோயில்களை இடித்தும் சொல்லனா துயருக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிறான். அவனை அழிப்பதற்காக தெலுங்காபுரி சீமையிலே கோட்டை பெருமாளுக்கும் கருப்பை அம்மாவுக்கும் ஒரே கருப்பையிலே ஏழு கருக்களாக, அதுவும் ஏழு பெண் குழந்தைகளாக பிறந்து ஏழு ஒரு எல்லையிலே அவதரித்து அந்த ஏழு உருவம் ஒரு உருவமாகி அந்த மகிஷாசுரனை அழிக்க வேண்டும் என்று கூறினார். எனக்கு துணையாக எனது மகன்களாகிய பெரிய கருப்பு சின்ன கருப்பு துணையோடு சென்று அந்த மகிஷாசுரனை அழித்துவிட்டு பிறகு சுவாமியின் பாதார விந்தத்தை சென்றடைய வேண்டும். இப்பொழுதுதான் எல்லாம் எனக்கு விளங்குகிறது. எனக்கு துணையாக எனது மகன்களாகிய பெரிய கருப்பு சின்ன கருப்பு இப்பொழுதே அழைக்கிறேன். மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு, எங்கே இருக்கிறீர்கள்? அன்னை அழைக்கிறாள், ஓடோடி வாருங்கள் அப்பா, ஓடோடி வாருங்கள். மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு, ஓடோடி வாருங்கள். அன்னை அழைக்கிறாள், ஓடோடி வாருங்கள் அப்பா, ஓடோடி வாருங்கள்.